இந்திய விண்வெளி கழகம், அதாவது இஸ்ரோவுடைய சந்திராயன் மூன்று திட்டத்தின்படி நிலவின் தென்துருவ பகுதியில் விக்ரம் களம் இறங்கியதும் அதைத் தொடர்ந்து பிராக்யான் ரோவர் களம் நிலவின் மேற்பகுதியில் நகர்ந்ததையும் நினைவு கூறும் வகையில் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த தேசிய விண்வெளி தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தினம் வந்து மனித குலத்தின் விண்வெளி சார்ந்த தேடல்கள் மற்றும் அதன் சாதனைகளை நிறைவு கூறும் வகையில் இருக்கிறது. சரி, நமக்கு எல்லாருக்கும் தெரியும், செயற்கைக்கோள் இஸ்ரோவை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையாக செயற்கைக்கோள்கள் முதன்மையான ஒரு பங்காக வகிக்கிறது அதனுடைய செயல்பாட்டில். வானிலையில் பொறுத்த வரைக்கும் செயற்கைக்கோள்கள் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. நம்ம வந்து வானிலை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுடைய ஒரு சிறந்த நண்பர்களாக இருந்து செயற்கைக்கோள்கள் இருக்கின்றது. இந்த செயற்கைக்கோள்கள் மூலமாக பார்க்கின்ற பொழுது நமக்கு வந்து புயல், வெள்ளம், பருவமழை இது குறித்த எச்சரிக்கைகள் நம்ம முன்ன தெரிய முடியும். பயிர் அறுவடை, பயிர் பாதுகாப்பு, பயிர் மே நீர் மேலாண்மை இவற்றுக்கெல்லாம் வந்து இந்த தகவல்கள் பெரும் செயற்கைக்கோள்கள் மூலம் கிடைக்கக்கூடிய தகவல்கள் பெரும் பங்கு வகிக்கிறது. மேலும் நாம் வந்து விவசாயத்துறை சார்ந்த அனைத்து வகையான நடவடிக்கைகளையும் திட்டமிடுவதற்கு செயற்கைக்கோள்கள் இருந்த தரவுகள் வந்து நமக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குது. சிறப்பு சென்சார்கள் பொருத்தப்பட்ட செயற்கைக்கோள்கள் மூலமாக கிடைக்கின்ற தகவல்கள் அடிப்படையாக வச்சு நம்ம பயிருடைய தற்போதைய நிலை என்ன, அதை எந்தெந்த நோய்கள் தாக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது, அதற்கு ஊட்டச்சத்து என்னென்ன தேவைப்படும் என்ற மாதிரி விவரங்கள் எல்லாம் நம்ம தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி திட்டங்களை வகுக்க முடியும். வானிலையை பொறுத்த வரைக்கும் பார்க்கின்ற பொழுது செயற்கைக்கோள்கள் வானிலையில் வந்து சேவையில் வந்து மிகப்பெரிய முக்கிய பங்கு வகிக்கிறது. வானிலையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வானிலை முன்னறிவிப்பு செய்ய வேண்டும் என்றால் அடிப்படையாக தரவுகள், அந்த டேட்டா வேணும். அந்த தரவுகள் வந்து க நமக்கு தருவக்கூடியது வந்து நிலம், நீர், காற்று மூன்று பகுதியிலிருந்து நமக்கு வந்து விவரங்கள்லாம் வேணும். அந்த விவரங்கள் வந்து பொதுவாக காற்றின் அழுத்தம் எவ்வளவு, காற்றின் ஈரப்பதம் எவ்வளவு, காற்றின் திஸ் வேகம் எந்த அளவுக்கு இருக்கிறது, காற்றில் வெப்பநிலை என்ன, எந்த திசையிலிருந்து காற்று வீசுகிறது, எவ்வளவு வேகத்தில் வீசுகிறது, இந்த மாதிரி விவரங்கள் எல்லாம் நம்ம அடிப்படையாக வந்து வானிலை முன்னறிவிப்பு செய்வதற்கு நமக்கு தேவைப்படுகிறது. அந்த விவரங்களெல்லாம் வந்து ஒரு பரந்துபட்ட இடத்திலிருந்து நம்ம நிறுவி வந்து விவரங்களை பெறுகிறோம். அதை தவிர வந்து வளிமண்டலத்தில் வெவ்வேறு அடுக்கில் ஒரு கிலோமீட்டர், இரண்டு கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள வானிலை பற்றிய விவரங்களையும் தே நமக்கு தேவைப்படுகிறது. இது முதல்ல இந்த டேட்டா தேவைப்படும் பொழுது தனிப்பட்ட முறையில் நாம் பார்க்கின்ற பொழுது ஆங்காங்கே தரைநிலை கூடங்கள் நிரூபிக்கிறோம். ஆனால் கடற்பகுதி நமக்கு பூமியில் வந்து பெரும்பாலும் இரண்டு மூன்று பகுதி வந்து கடல் வந்து நமக்கு கடல் சூழ்ந்து இருக்கிறது. அதை தவிர நிலப்பகுதியில் கூட அடர்ந்த கா கா வனப்பகுதிகள் இருக்கிறது, காடுகள் இருக்கிறது, பாலைவனம் இருக்குது. துருவ பகுதிகள் எடுத்துக்கிட்டால் அண்டார்டிகா, ஆர்டிக் இந்த பகுதிகளெலாம் இருக்கிறது. இந்த பகுதியில் இந்த மாதிரி மிக கஷ்டமான பகுதியிலிருந்தும் டேட்டாக்கள் நமக்கு வேணும். அந்த டேட்டாக்கள் பெட்ரூம் கடல் நீர்ப்பரப்பு, கடலுடைய வெப்பநிலை என்ன, கடல் நீரோட்டம் எந்த வேகத்தில் இருக்குது, கடல் எந்த காற்று வீசுகிறது, இந்த மாதிரி விவரங்கள் எல்லாம் வேணும். இவை அற்ற அனைத்தையும் தருவதற்கு செயற்கைக்கோள்கள் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. இந்திய வானிலைத்துறையும் விண்வெளித்துறையும் கழகமும் இணைந்து ஒருங்கிணைந்து வானிலை சேவைகளுக்கான தேவைகளுக்கான திட்டங்களெல்லாம் வகுத்து அதற்கேற்ற மாதிரி செயற்கைக்கோள்களில் நாம் வந்து செலுத்துகிறோம். ஒரு செயற்கைக்கோள் என்பது வந்து பாதுகாப்பு, தொலைத்தொடர்பு போன்ற பல வகையான அம்சங்களை உள்ளடக்கியிருக்கும். சில சமயங்களில் வெறும் வானிலை சேவைகளுக்கு மட்டுமே சிறப்பாக வா செயற்கைக்கோள்கள் விண்ணில் செலுத்தப்படும். அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது தற்பொழுது நம்ம வந்து வானிலை சேவைகளுக்காக நமக்கு தகவல்கள் தரக்கூடிய வகையில் இருக்கின்றது INSAT three D, INSAT three R மற்றும் த்ரீ எஸ் ஆகிய த வானிலை செயற்கைக்கோள்கள் இருக்குது. இந்த செயற்கைக்கோள்களிலிருந்து நமக்கு விவரங்கள் கிடைக்கிறது. செயற்கைக்கோள்களிலிருந்து நமக்கு வானிலை சேவைகளுக்காக வந்து இமேஜர், சவுண்டர் மற்றும் டேட்டா ரிலே டிரான்ஸ்பாண்டர்ன்ற மாதிரி மூன்று சேவைகள் கிடைக்குது. இமேஜர் என்பது படங்கள், இந்த மாதிரி படங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு வந்து ஆறு சேனல் நம்மகிட்ட இருக்குது. ஆறு சேனல்களிலிருந்து எலக்ட்ரோமேட்டிக் ஸ்பெக்ட்ரம் மின்காந்த அலை கற்றையிலிருந்து நம்ம ஆறு சேனல்லிருந்து இது எடுக்கிறோம். அப்புறம் ஐஆர் பிக்சரை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து சவுண்டரை பொறுத்த வரைக்கும் பத்தொம்போது சேனல்லிருந்து நமக்கு சவுண்டர் இது கிடைக்குது. பத்தொம்போது சேனலில் டேட்டா ரிலே டிரான்ஸ்பாண்டர் தனியாக இருக்குது. இப்போ வந்து அடிப்படையாக பார்க்கும்பொழுது சூரிய வெளிச்சம் பகல் நேரத்தில் வந்து மேகக்கூட்டங்கள் மேலே விழுந்து அந்த பிரதிபலிக்கிற அந்த வெளிச்சத்தை வச்சு பார்க்கக்கூடிய வகையில் இது கொடுக்கிற விசிபிள் ரீஜன் சொல்லக்கூடியது. இது வந்து நம் பார்வைக்கு புலனாகக்கூடிய ஒளிக்கற்றை மூலமாக கிடைக்கக்கூடிய படம். இந்த மூலமாக மேகக்கூட்டங்களுடைய அமைப்புகள் வந்து நம்ம வங்கக்கடல், அரபிக்கடல் மற்றும் இந்திய கடல், நம்ம நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய மான்சூன் டயத்தில் எப்படி இருக்குது, பருவமழை கால மேகக்கூட்டங்கள், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பகல் நேரத்தில். சூரிய வெளிச்சம் இல்லாத பொழுது இதுக்கு வந்து ஐஆர் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் அகச்சிறப்பு கதைகள் ஒவ்வொரு பொருளும் அதனுடைய வெப்பநிலைக்கு ஏற்றபடி வெளியே வெப்பத்தை வெளியிடும். அந்த வெப்பத்தை அடிப்படையாக வச்சு பார்க்கும் பொழுது அது வந்து இரவு நேரங்களில் கூட வெளிச்சம் இல்லாத போது கூட அந்த வெப்பநிலையிலிருந்து அந்த கூட்டங்கள் மேகக்கூட்டங்களோட அமைப்பு தெரிந்து கொள்ளலாம். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாட்டர் வேப்பர், வ வளிமண்டலத்தில் ஈரப்பதம் இருக்கின்ற பொழுது அந்த ஈரப்பதமானது பூமியிலிருந்து மேலே செல்கின்ற காற்றை வந்து அந்த வெளி ரேடியேஷனை அப்சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரீ ரேடியேட் பண்ணும். அப்போது காற்றில் வந்து ஈரப்பதம் இரு இல்லாத போது ஒரு விதமான ரேடியேஷன் வெளியே போகும், இருக்கின்ற பொழுது ஒரு விதமான ரேடியேஷன் வரும். இந்த ரெண்டு விதத்தை வச்சுக்கிட்டு நம்ம வாட்டர் வேப்பர் இமேஜ் மூலமாக கூட நம்ம மேகக்கூட்டங்கள் வந்து அதிக உயரத்துக்கு இருக்கிறதா இல்லையான்னு தெரிஞ்சு கொள்ளலாம். அதுக்கு பிறகு வந்து இதை தவிர்த்து சவுண்டர், சவுண்டரில் வரும் பொழுது ஒவ்வொரு, இப்போ நம்ம ஒன்று சொல்லும் பொழுது ஒவ்வொரு ஹைட்டில் பூமியிலிருந்து வெவ்வேறு ஹைட்டில் வந்து எந்த அளவுக்கு இருக்குது, இது வந்து எஸ்எஸ்டி என்று சொல்லக்கூடிய வெப்பநிலை, கடலுடைய வெப்பநிலை, நிலத்துடைய வெப்பநிலை, இது தெரிந்து கொள்ளலாம். பிறகு வந்து நம்ம வந்து பூமியுடைய வெளிப்பரப்பு செல்லக்கூடிய காற்று, ஓ out going long wave radiation சொல்லுவாங்க. இந்த out going long wave radiation மூலமாக ஒரு பூமியிலிருந்து மேகக்கூட்டங்கள் அதிகமாக இருக்கின்ற இடத்துல ரேடியேஷன் கம்மியாக இருக்கும், மேகக்கூட்டங்கள் குறைவாக இருக்கிற இடத்துல ரேடியேஷன் அதிகமாக இருக்கும். ஏன்னா வெளியே செல்லக்கூடிய ரேடியேஷன் வந்து அதை அப்சார்ப் பண்ணிடும். ஸோ இந்த வகையாக பலவிதமான தகவல்கள் நமக்கு இருக்குது. இது தவிர்த்து புயல் காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா மிக்ஜாம் புயலும் பொழுது பார்க்குறோம். புயல் காலகட்டத்தில் அந்த புயலுடைய கண் அமைப்பு, புயலை சுற்றி இருக்கக்கூடிய பேண்ட், அந்த எப்படி க மேகக்கூட்டங்களுடைய அமைப்பு, அது சுழல்கின்ற தன்மை, அதில் இருக்க காற்றினுடைய வேகம், அந்த சுழல், இந்த புயலுடைய நகர்வு பாதை எந்த வேகத்தில் நகர்கிறது, அந்த எந்த தூரத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறது, எந்த திசையில் நகர்கிறது, இந்த மாதிரி முக்கியமான தகவல்களை நமக்கு கிடைக்கும் பொழுது இந்த தகவல்களெல்லாம் வந்து கணினி மாதிரிகளில் நம்ம உள்ளீடு செய்து வானிலை முன்னறிவிப்பு செய்கின்ற பொழுது அது வந்து பயனாளர்களுக்கு நம்ம தருகிறோம். இதை தவிர வந்து ஒரு சேட்டலைட் பிக்சர் இருந்ததுன்னா நமக்கு ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து கடந்த ஐந்து தினங்கள் எப்படி இருந்ததுங்கிறதுக்கு வந்து டைம் சீரிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நம்ம வேணுங்கிற இடத்துல எந்த இடத்துல நம்ம அந்த நம்ம கிளிக் பண்ணிக்கிறோமோ அந்த இடத்துல வந்து அந்த டேட்டா அதனுடைய வேரியேஷன் எப்படி இருந்தது, பகல் இரவு வேறுபாடு எப்படி இருந்தது, நான் கடந்த ஐந்து தினங்களாக எப்படி இருந்தது, இந்த விவரங்கள்லாம் கூட நமக்கு கிடைக்கும். அதை தவிர்த்து பாக்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஏரியாவை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்னா அந்த ஏரியாவில் அதனுடைய சராசரி எவ்வளவு, அங்கு எவ்வளோ அதிகபட்சம் இருந்தது, குறைந்தபட்சம் இருந்தது, இந்த விவரங்கள் கூட இதில் கிடைக்கும். இதை தவிர்த்து வந்து மேகக்கூட்டங்களுடைய நகர்வுகள், அதாவது வந்து அட்மாஸ்பியரிக் மோஷன் வெக்டர் ஏஎம்இ என்று சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது முதல்ல ஒரு பிக்சரும் அடுத்த ஒரு சேட் செயற்கைக்கோள் படமும் இருக்கின்ற பொழுது இந்த முதல் படத்திற்கும் அடுத்த படத்திற்கும் உள்ள வித்தியாசத்திலிருந்து மேகக்கூட்டங்கள் ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு நகர்ந்திருந்தால் அந்த நகர்வை அடிப்படையாக கொண்டு காற்று வெவ்வேறு பகுதியில் எந்த அளவுக்கு அந்த காற்று வீசியிருக்கிறது, எந்த திசையிலிருந்து வீசியிருக்கிறது என்று கண்டுபிடிக்க முடியும். அதை தவிர்த்து வந்து கன்வர்ஜென்ஸ் டைவர்ஜென்ஸ் என்று சொல்வார்கள். அதாவது காற்று குவிதல், காற்று விரிவடைதல், இந்த பகுதியை பற்றிய விவரங்கள்லாம் வந்து நம்ம செயற்கைக்கோள்கள் படங்களிலிருந்து அடிப்படையாக வச்சு மாறுதல், முதல் படத்திற்கும் அடுத்த படத்தை அடிப்படையாக வைத்து க வளிமண்டலத்தில் காற்று குவிதலும் காற்று விரியும் இடங்களையும் கண்டுபிடிக்க முடியும். அதை தவிர்த்து காற்றில் இருக்கின்ற ஈரப்பதத்தை அளவீடு செய்து எவ்வளவு மழை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி வந்து எஸ்டிமேட் பண்ணுறது, ஹைட்ரோமெட் எஸ்டிமேட் என்று சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் வந்து மழை ஒவ்வொரு பகுதியிலும் எந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இருக்க முடியும் அப்படிங்கிறது வந்து ஹெச்இஎம் என்று சொல்லக்கூடிய அந்த இதுவும் கிடைக்கும். நிலப்பரப்பு, கடல் நிலப்பரப்புகள் வந்து எவ்வளோ வெப்பம் நிலை இருக்கிறது, எந்த அளவுக்கு வெப்பம் மாறுபடுது, இந்த விவரங்களை எல்லாம் கூட நம்ம பெற முடியும். இது தவிர்த்து வெப்பநிலை, கடலுடைய வெப்பநிலை, கடல் எங்கெங்கெல்லாம் கடலுடைய மேற்பரப்பில் வெப்பநிலை தெரிந்து கொள்ளலாம். கடலுடைய வெப்பநிலை எப்படி இருக்குது அந்த மாதிரி விவரங்கள்லாம் கிடைக்கும். அதை தவிர்த்து நிலப்பகுதியோட வெப்பநிலை, நில லேண்ட் சர்ஃபேஸ் டெம்பரேச்சர், ஒவ்வொரு நிலப்பகுதியிலும் எந்தெந்த அளவுக்கு வெப்பநிலை இருக்குது அது தெரிஞ்சுக்கலாம். அது பிறகு வந்து ஹைட்ரோமெட் எஸ்டிமேட்டர், அதாவது அந்த மேகக்கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தில் முழுது எவ்வளவு அளவுக்கு மழை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் வந்து ஹைட்ரோமெட் சொல்லக்கூடியது. இந்த மாதிரி க்ளவுட் டாப் டெம்பரேச்சர், ஒரு கவ அந்த மேகக்கூட்டத்துடைய மேல் பகுதியில் எந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்குது அந்த ப்ரெஷர் தெரிஞ்சுக்கலாம். நம்ம எங்கெங்கெல்லாம் ஃபாக் இருக்குது, எந்த இடத்துல வந்து ஃபாக் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அந்த இது நம்ம தெரிஞ்சுக்கலாம் ஒவ்வொரு இடத்துடைய இது. அதே மாதிரி ஈர இந்த இதனுடைய காற்றில் மாசு, அந்த மாசுடைய அதனுடைய திக்னஸ், அதனுடைய விவரங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். காற்றின் சுழல்தன்மை, சுழல்தன்மை, காற்றுடைய சுழல்தன்மை, ஒவ்வொரு இடத்தில் காற்றில் எந்த அளவுக்கு சுழல்கிறது, ஏன்னா சுழல்வதற்கும் காற்று சுருங்குவது விரிவதற்கும் தொடர்பு இருக்குது. அதன் மூலமாக மேகக்கூட்டங்கள் உருவாக்கக்கூடிய சூழ்நிலையும் தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு வளிமண்டலத்தோட வெவ்வேறு அடுக்கில் ஒரு கிலோமீட்டரில் எந்த அளவுக்கு நமக்கு அந்த சுழல் தன்மை இருக்கிறது, எந்தெந்த இடத்துல இருக்குது, எந்த அளவுக்கு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதை தவிர்த்து இது வந்து மூணு கிலோமீட்டரில் எந்த அளவுக்கு சுழல் தன்மை இருக்கிறது பூமியோட வெவ்வேறு இதிலிருந்து, ஐந்து புள்ளி எட்டு கிலோமீட்டர் பூமியிலிருந்து உயரத்துக்கு. இப்படி பார்க்கும்பொழுது இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தொடர்ந்து கீழிருந்து மேல் பகுதி வரை சுழல் தன்மை தொடர்ந்து இருக்கிறது. அந்த பகுதியில் வந்து காற்றினுடைய மேகக்கூட்டம் ப உருவாவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அதுமாதிரி காற்று விரிவடையும் தன்மை, இது அதிக பகுதியில் எந்த அளவுக்கு விரியக்கூடிய தன்மை இருக்கிறது, குறைந்த லோயர் லெவலில் வந்து வரும்போது எந்த அளவுக்கு இதுவாகும், இந்த மாதிரி விவரங்கள்லாம் நமக்கு கிடைக்கும். பூமியுடைய கீழ்ப்பகுதிக்கும் மேல் பகுதிக்கும் இடையில் உள்ள காற்றினுடைய வேகம் வேறுபாடு, ஒன்று திசையின் மாற்றம் அல்லது வேகம், இது மாறுதுன்னா எந்த அளவுக்கு மாறுது, அந்த மாற்றங்கள் எல்லாம் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கலாம். வளிமண்டலத்தின் நடுப்பகுதியில் எந்த அளவுக்கு காற்றினுடைய வேகம் மாறுபடுது அந்த பகுதியை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாளுக்கு மொத்தமாக இப்போ இந்த வந்து கிட்டத்தட்ட வந்து ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு படம் என்கிற விதையில் வந்து பல வகையான படங்கள் நூற்றி அறுபத்தி ரெண்டு படங்கள் கிட்டத்தட்ட இது விவரங்கள் கிடைக்கிது நமக்கு சேட்டலைட்டிலிருந்து. அதை வந்து நம்ம வந்து பத்து நிமிஷத்திற்கு கிடைக்கக்கூடியது, அரை மணி நேரத்துக்கு கிடைக்கிறத தவிர்த்து ஒரு நாளைக்கு அதை வந்து சராசரி பண்ணி தினந்தோறும் உள்ளக்கூடிய சராசரி, அப்போ நேற்று இன்று அப்படி கூட பார்க்கலாம் நம்ம. அந்த வகையான விவரங்கள்லாம் இதில் ஒரு நாளுடைய விவரங்கள், வளிமண்டலத்தில் மேலே எந்த அளவுக்கு ஹியூமிடிட்டி இருக்குது, அதனுடைய அப்பர் ட்ரோபோஸ்பியர் ஹியூமிடிட்டி, இது வந்து அந்த மேலே வளிமண்டலத்தின் மேல் பகுதியில் எந்த அளவுக்கு வ ஈரப்பதம் இருக்குது, ஒரு நாள் முழுவதும் பார்த்திங்கன்னா ஆவரேஜ் சி சர்ஃபேஸ் டெம்பரேச்சர், கடல் வெப்பநிலையுடைய சராசரி, ஒரு தினத்தினுடைய சராசரி, லேண்ட் சர்ஃபேஸில் எந்த அளவுக்கு மினிமம் இருந்திருக்கு, நிலப்பகுதியில் வெப்பநிலை எந்த அளவுக்கு மினிமம் இருந்திருக்கு, நிலப்பகுதியில் எந்த அளவுக்கு அதிகபட்ச வெப்பநிலை இருந்திருக்கிறது, இந்த மாதிரி மேக்ஸிமம் டெம்பரேச்சர், மினிமம் டெம்பரேச்சர், அந்த மாதிரி அப்புறம் கா ஹைட்ரோமெட் எஸ்டிமேட்டரில் அதிகமாக எந்த அளவுக்கு மழை இருந்திருக்கிறது, அந்த எஸ்டிமேட் விவரங்கள், இந்த மாதிரி பலதரப்பட்ட விவரங்கள் நமக்கு கிடைக்கிது. புதுதில்லியில் இருக்கிற தரைநிலை கட்டுப்பாட்டு நிலையத்துக்கு செயற்கைக்கோளிலிருந்து அடிப்படை விவரங்கள்லாம் வந்து அந்த விவரங்களை இந்த மாதிரி படங்களாக மாற்றி செயல்பாடு செய்து நமக்கு கிடைக்கும். இணையதளத்தில் பதிவேற்றம் செஞ்சுருக்காங்க. இதை தவிர வந்து automatic rain gauges, automatic weather stations இருக்குது. அந்த ஸ்டேஷன்லேருந்து கிடைக்கக்கூடிய டேட்டாக்கள் பல இடங்கள் இருக்கிறது. அந்த டேட்டாக்கள் வந்து டேட்டா ரிலே டிரான்ஸ்பாண்டர் மூலமாக செயற்கைக்கோள்களுக்கு சென்று அதன் மூலமாகவும் நமக்கு தகவல்கள் வருகிறது. இப்படி பலதரப்பட்ட தகவல்கள் வந்து நமக்கு கிடைக்கிறது. இப்படி பலதரப்பட்ட தகவல்கள் கடல் சார்ந்த, நிலம் சார்ந்த, மேகக்கூட்டங்கள் அமைப்புகள் சார்ந்த பலவிதமான தகவல்களை செயற்கைக்கோள்கள் தருகின்றது. இந்த செயற்கை தகவல்கள் மூலமாக, இந்த தகவல்கள் மூலமாக வானிலைக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கிறது.
வானிலை முன்னறிவிப்பில் செயற்கைக்கோளின் பங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து குறிப்பாக வந்து முன்னறிவிப்புக்கு வந்து செயற்கைக்கோள் தொழில்நுட்பம் எப்படி பயன்படுதுன்னு சொன்னால், தற்போது வானிலை நிலவரத்தை தெரிந்து கொள்வதற்கு செயற்கைக்கோளின் பங்கு வந்து ரொம்ப அவசியம். அதாவது ஃபோர்காஸ்ட் அப்படின்ற முன்னறிவிப்பு அப்படிங்கிறது வந்து தற்போதைய நிலையை அடிப்படையாக வைத்து தான் முன்னறிவிப்பு. அப்போ இப்போ வந்து தற்போது வானிலை எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு இந்த செயற்கைக்கோள் தொழில்நுட்பம் வந்து பயனுள்ளதாக இருக்கும். இதில் வந்து பொதுவாக வந்து செயற்கைக்கோள் வந்து இரண்டு வகையான செயற்கைக்கோள் உண்டு. ஒன்று வந்து என்னென்னக்கா போலார் ஆர்பிட்டிங், துருவம் மூலமாக சுழலக்கூடிய செயற்கைக்கோள். இன்னொன்று வந்து நிரந்தரமாக ஒரு பகுதியில் இருந்து தொடர் கண்காணிப்பில் ஈடுபடக்கூடிய ஜியோஸ்டேஷனரி அப்படிங்கிற மாதிரியான செயற்கைக்கோள். இந்த போலார் ஆர்பிட்டிங், அதாவது துருவ வழியாக சுழலக்கூடிய செயற்கைக்கோளானது அந்த புவியிலிருந்து உயரம் குறைவான தூரத்தில் சுழலக்கூடியது. அதனால் அதில் வந்து ரெசொல்யூஷன், அதாவது துல்லியங்கிறது வந்து அதிகம். ஆனால் இதில் என்ன அப்படின்னீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் இது வந்து அந்த பகுதியை கடந்து போகும். ஆனால் வந்து இந்த ஜியோஸ்டேஷனரி, அதாவது வந்து பூமத்திய ரேகைக்கு மேலே இருந்து தொடர்ந்து புவியை கண்காணிக்கக்கூடிய செயற்கைக்கோள் வந்து வானிலை கண்காணிப்புக்கு மிகவும் முக்கியமான ஒரு செயற்கைக்கோள். இதில் வந்து எந்த மாதிரியான புள்ளி விவரங்கள் இதில் வந்து அடிப்படையாக பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, ஒன்று வந்து விசிபிள் ஸ்பெக்ட்ரம், அதாவது வந்து நம்ம சாதாரண வெளிச்சத்திலிருந்து கிடைக்கக்கூடிய இப்போ பூமியின் படத்தை நேரடியாக எடுத்து தருவது ஒன்று. அதுக்கடுத்தது வந்து ஐஆர். இப்போ திறந்த வெளி வெளிச்சத்தை அடிப்படையாக கொண்ட படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு நேரத்தில் வந்து அதுலேருந்து நமக்கு படம் கிடைக்காது. அதற்கு என்ன பண்ணுவோம்னாக்கா இந்த ஐஆர் தொழில்நுட்பம், இன்ஃப்ராரெட் ரேடியேஷன் அப்படிங்கிறத தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணி ஒரு படம் கிடைக்கும். அது என்ன அப்படின்னீங்கன்னாக்கா ஒவ்வொரு பொருளும் வந்து அதோட வெப்பநிலைக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு சூடை ரிலீஸ் பண்ணும். அதனால் வந்து பொருட்களின் வெப்பநிலையை அடிப்படையாக கொண்ட புகைப்படங்கள் தான் இந்த ஐஆர் பேண்ட் அப்படிங்கிறதுலேருந்து கிடைக்கக்கூடிய படங்கள். அதுக்கு அடுத்தாப்பில் வந்து என்னன்னாக்கா வாட்டர் வேப்பர் சேனல் அப்படிங்கிறது, அதாவது காட்டு அதாவது அட்வ வளிமண்டலத்தில் நிலவக்கூடிய ஈரப்பதத்தை வந்து எடுத்து படமாக எடுத்து பர தரக்கூடியது. இது தவிர வந்து நிறைய வந்து தொழில் செயற்கைக்கோள் படங்கள் வந்து நமக்கு கண்காணிப்பதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதில் வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இடங்களில் வந்து இந்த மாதிரி லைட்னிங் அதிகப்படியான வந்து வெளிச்சம், மேகங்களின் உயரத்தின் அடிப்படையை வைத்து அந்த மேகத்தோட உயரம், அதாவது மே க்ளவுடோட மேல் க்ளவுட் ஆஃப் டெம்பரேச்சர் அப்படின்னு சொல்கிறது, அதாவது மேகத்தின் உயரத்தில் நிலவக்கூடிய வெப்பநிலையை அடிப்படையாக கொண்டு அங்கே இருப்பது வந்து எந்த மாதிரியான ஒரு மேகம் அப்படிங்கிறத வந்து நமக்கு சொல்லக்கூடிய தொழில்நுட்பம் உண்டு. இதுபடி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப உயரம் குறைவான மேகங்கள், உயரம் நடுத்தர உயரம் கொண்டவை, அதை விட அதிகமான உயரம் கொண்டவை. பொதுவாக வந்து மேகங்கள் அதிகமாக உயரத்துக்கு வர வர அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த மாதிரி மேகங்களிலிருந்து தான் இடி மின்னல் போன்ற வானிலை நிகழ்வுகள் வந்து அந்த ரொம்ப அதிகப்படியான உயரம் உள்ள க்ளவுட்ஸ்லேருந்து தான் நமக்கு வந்து வரும். சாதாரண உயரம் குறைந்த நம்ம பார்க்கக்கூடிய இந்த பஞ்சு பஞ்சாக சின்ன சின்ன க்ளவுடாக இருக்கிறதெல்லாம் வந்து அதிகப்படியான ஒரு தாக்கத்தை வானிலையில் ஏற்படுத்தாது. மிகவும் அதிகமாக உயரம் உண்ட மேகங்கள் வந்து அந்த இடி மின்னல் போன்ற வானிலை தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய. இப்போ இந்த படத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த இந்த ஃப்ளாஷ் ஆகக்கூடியது எல்லாம் வந்து வந்து அந்தந்த அந்த இடங்களில் வந்து மின்னல் தரக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய மேகங்கள் இருப்பதை வந்து காட்டக்கூடியது. இதன் அடிப்படையில் நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால், இப்போ தற்போது இந்தந்த பகுதிகளில் வந்து இடி மின்னல் உள் உருவாகக்கூடிய சூழல் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல் நம்ம வந்து முன்னறிவிப்பை கொடுக்கலாம். இது ஒன்று. அதே போல் வந்து இந்த செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தோட இன்னொரு முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, இப்போ நிலப்பரப்பு சரி, நிலப்பரப்பில் வந்து நமக்கு கண்காணிப்பதற்கு வந்து நிறைய வழிமுறைகள் இருக்கிறது. உதாரணமாக சர்ஃபஸ் அப்சர்வேட்ரி அப்படிங்கிறதுல வந்து அங்கே ஆட்கள் இருப்பாங்க. இப்போ என்ன நடக்கிறதுங்கிறத வெளியில் பார்த்து அப்சர்வேட்ரியிலேருந்து ரீடிங் எடுத்து சொல்லுவாங்க. ஆனால் இதே போல் ஒரு புயல் உருவா புயல் உருவாகக்கூடிய ஆரம்ப கட்டத்தில் எதுவும் சாத்தியக்கூறு இருக்கிறதா அப்படிங்கிறத வந்து சொல்லக்கூடியது வந்து செயற்கைக்கோள் தொழில்நுட்பம் தான். உதாரணமாக ஒரு நானூறு கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர் வந்து கடலுக்கு உட்பகுதியில் உருவாகக்கூடிய மேக திரட்சியை வந்து நம்மளால் இங்கே கரையில் இருந்து கொண்டு கண்காணிக்க முடியாது. ஸோ அந்த சந்தர்ப்பத்தில் வந்து இந்த செயற்கைக்கோள் தொழில்நுட்பம் நமக்கு உதவி செய்யும். திடீரென்று அந்த பகுதியில் வந்து ஒரு ஒரு விதமான சுழற்சியான மேகங்கள் திரளுவதை நமக்கு முன்கூட்டியே உணர்த்தக்கூடியது. இது ஒன்று. அதற்கு அடுத்தாப்பில் வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியோ உருவாகி அது நகர்ந்து எந்த திசையில் நகர்கிறது என்பதை கண்காணிப்பதற்கு வந்து இந்த செயற்கைக்கோள் தொழில்நுட்பம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
சரி, நான் போய் மலரை பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
இருங்க, நீங்க அங்கிளை பாத்துக்கோங்க, நான் போய் மலரை பிக்கப் பண்ணிட்டு வரேன்.
ஒரு நிமிஷமா, உண்மையிலே ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல?
ஐயோ அக்கா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. வெளியில போற பிளான் கேன்சல். மலரை பிக்கப் பண்ணிட்டு நேரா வீட்டுக்கு தான் வருவேன். போதுமா? அண்ணா, மலர்னு ஒரு பொண்ணு கூப்பிட வந்திருக்கேன். அவ கிளாஸ் எங்க?
மேடம், ஸ்கூல் முடிஞ்ச எல்லா பிள்ளைங்களும் போயிட்டாங்களே, உள்ள யாருமே இல்லை.
சக்தி ஐபிஎஸ் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு.
இல்ல இல்ல, இப்பவே பேசி ஆகணும்.
இங்க பாருங்க, நீங்க நினைச்ச நேரம் எல்லாம் இதெல்லாம் என்னால பேச முடியாது.
அப்படின்னா இந்த வீட்டுல இன்னும் வச்சதுதான் சட்டமா? நாங்க யாரையும் எதுவும் கேட்க கூடாதா? உனக்கு என்ன, நீ ரூம் கதவை சாத்திக்கிட்டு உள்ளே இருக்க. வெளியே என்னெல்லாம் பேசிக்கிறாங்க தெரியுமா?
நீங்க எப்ப வெளியில போனீங்க? உங்க காதுல அப்படி என்ன விழுந்துச்சு?
வெளியில தான் போய் எல்லாத்தையும் கேட்கணுங்கிற எந்த அவசியமும் இல்ல.
தாயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பதுக்கு உங்கள் DD Tamil.
வான்மதி அக்கா நாலு வருஷம் வரைக்கும் இங்கேயே இருக்கலாமா? நீ அவங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாதாம். இன்னும் நாலு வருஷத்துக்கு இந்த வீட்டை இடிக்கிறேன் உடைக்கிறேன்னு எந்த தொந்தரவும் அவங்களுக்கு கொடுக்க கூடாதாம். அப்படியும் மீறி கொடுத்தா உன் மேல டைரக்டா கோர்ட் நடவடிக்கை எடுத்து உன்னை ஜெயில போட்டுருவாங்களாம்.
என்ன ருக்மணி அக்கா, இப்ப எப்படி வீட்டை இடிக்கலாமா உடைக்கலாமா?
பட்ஜெட் குடும்பம் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு மணிக்கு உங்கள் டிடி தமிழில்.
This August twenty-third, we are celebrating the first anniversary of the Chandrayaan three landing on Moon. Nationwide, there are many programs arranged, and V S S C Trivandrum, along with L P S C, I A S U and I E S T, are responsible for arranging functions in all, all through Kerala, Mahe and Lakshadweep. So we had many programs, exhibitions, interview, talks, and so many programs we have arranged, and the programs are going on. So it's a very important occasion that we are celebrating, uh, the conquering of moon on twenty-third. There are many more ambitious missions to moon, and also there are more follow-on missions to Gaganyaan.
எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கழிஞ்ச வருஷம் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி சந்திரயான் த்ரீ நிலாவினுடைய தென் துருவத்தில் சாஃப்டாட்டு தரையிறங்கி உலக அளவில் இந்தியா தான் முதல் நாடு அங்கே தரையிறங்கின ஒரு பெருமையை நாம் அடைந்துள்ளோம். இந்த இதை தருணத்தை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக அவர் ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் மோடிஜி வந்து ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி வந்து நேஷ்னல் ஸ்பேஸ் டேன்னு அனௌன்ஸ் பண்ணி நம்ம இந்தியா ஃபுல்லாக நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். நான் நான் வந்து எல்லாரையும் உங்கள்கிட்ட யங்ஸ்டர்ஸை ரிக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா, இந்த செலிப்ரேஷனை ஒரு பெரிய அளவில் நடத்தணும். அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்திய விண்வெளித்துறை வந்து அதனுடைய திட்டங்களை ஆரம்பித்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு. இப்போ நம்ம அறுபத்தி ரெண்டு வருஷம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். Indian space Indian space research organisation form பண்ணது நைன்டீன் சிக்ஸ்டி நைன் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி. இப்போ நம்ம ஆரம்பித்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஒரு மீட்டர் ராக்கெட் விடும்போது உலகத்தில் பெரிய பெரிய ராக்கெட்லாம் செய்திருந்தாங்க. அன்றைக்கி நம்ம அறுபது வருஷத்துக்கு பின்தங்கிய நிலையில் இருந்தோம். அந்த நிலையிலிருந்து இன்றைக்கி நிறைய இடத்துல நல்லா முன்னேறிடுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இதுவரை கிட்டத்தட்ட நாலாயிரம் சவுண்டிங் ராக்கெட் இந்தியாவிலிருந்து நம்ம அனுப்பியிருக்கோம். ஆறு விதமான ராக்கெட்டுகள் லான்ச் வெஹிக்கிளை டெவலப் பண்ணி இதுவரை தொண்ணூத்தைந்து மிஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக இது பண்ணியிருக்கோம். செயற்கைக்கோள் இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் தான் மொதல் செயற்கைக்கோள் செய்தோம். அதிலிருந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சி செயற்கைக்கோள் விதம் விதமான செயற்கைக்கோளை அனுப்பி நம்ம அனுப்பியிருக்கோம். நானூற்றி முப்பத்தி நாலு செயற்கைக்கோள்கள் முப்பத்தி நாலு வேறு விதமான நாடுகள்லேருந்து வந்த செயற்கைக்கோள்களை நம்ம நாட்டில் உள்ள நம்ம செய்த ராக்கெட்டை வச்சு அனுப்பியிருக்கோம். இதே மாதிரி நிறைய சாதனைகள் செய்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம அனுப்பின சேட்டலைட் மூலம் நிறையா பெனிஃபிட் நம்ம பாமர மக்களுக்கு வந்துட்டுருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், டெலிவிஷன் டெலிவிஷன் ப்ராட்காஸ்டிங், அதே மாதிரி இந்த டெலிஃபோன், இந்த டெலிகம்யூனிகேஷன், அது மாதிரி இந்த டிசாஸ்டர் வார்னிங், இந்த அந்த நிலநடுக்கம், மற்ற ஃப்ளட்டு, இந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் மானிட்டர் பண்ணி மக்களுக்கு தெரிவிக்கிறது, இந்த மாதிரிப்பட்டது டிசாஸ்டர் வார்னிங் அண்ட் மேனேஜ்மெண்ட். அது மாதிரி சயின்டிஃபிக் மிஷன்ஸ், சயின்டிஃபிக் மிஷன்ஸில் பார்த்திங்கன்னா நம்ம பெரிய சாதனை செய்திருக்கோம். சந்திரயான் ஒன்று தான் முதல் முதல் நிலாவில் தண்ணீர் கண்ணி கண்டுபிடிச்சி இந்திய எல்லா இந்தியர்களுக்கும் பெருமை சேர்த்தது. அது மாதிரி சந்திரயான் டூவில் ஒரு ஆர்பிட் விட்டது, அதில் வந்து ஒரு கேமரா இருக்கும், on orbit high resolution camera. அதுலேருந்து நிறைய விதமான ஃபோட்டோ இருக்குது. அதுதான் பெஸ்ட்டு கேமரா இப்போ உலகத்திலே உள்ள நிலாவில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டு கேமரா. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா சந்திரயான் த்ரீ தரையிறங்கி முத முத சக்ஸஸாக இதாச்சுது. அது மாதிரி ஒரே ராக்கெட்டை வச்சு ரஷ்யாக்காரங்க முப்பத்தி ஏழு செயற்கைக்கோள் அனுப்பியிருந்தாங்க. நாங்கள் ஒரு டிசிஷன் எடுத்து நூற்றுக்கு மேலே அனுப்பணுன்ட்டு ஒரே ராக்கெட்டில் நூற்றி நாலு செயற்கைக்கோள்களை அனுப்பி இந்தியா சாதனை செய்துள்ளது முதல் முதல் முறையாட்டு. அதுபோல் இப்போ வந்து நம்ம வந்து அடுத்த இப்போ ப்ரோக்ராம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இனிமேல் ஆட்களை அனுப்ப போகிறோம். ஏன்னா ரெண்டு வருஷத்துக்குள்ள ஆட்களை நம்ம இந்தியர்களை இந்திய ராக்கெட் மூலம் அனுப்பி திருப்பி கொண்டு வர போகிறோம். இது வந்து இதுக்குள்ள வேலைகள்லாம் நல்ல துரித நல்ல நிலையில் நடந்துகிட்ருக்கு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் பார்த்திங்கன்னா ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் நல்ல கிளியராக கைட்லைன் கொடுத்துருக்குறாங்க. நிலாவில் தரையிறங்கி அங்கேருந்து சாம்பிள் கொண்டு வந்து சோதனை செய்ய போகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த காலகட்டத்தில். அப்புறம் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் இந்தியா வந்து ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் நம்ம நம்ம அம அமைக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்தியர்களை இங்கேருந்து நிலாவுக்கு கொண்டு போய் திருப்பி கொண்டு வர போகிறோம். இப்படிப்பட்ட நிறைய திட்டங்கள் இருக்குது. நூற்றுக்கணக்கான செயற்கைக்கோள்கள் நம்ம வடிவமைத்து அனுப்ப போகிறோம். ஏன்னா அந்த பார்டர் செக்யூரிட்டி இதுக்கெல்லாம் நிறைய செயற்கைக்கோள் தேவை தேவைப்படுது. இந்த மாதிரி நல்ல நல்ல காரியங்கள் இப்போ நடந்துகிட்ருக்கு. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நம்ம வந்து நூறு இயர்ஸ் ஆஃப் சுதந்திரத்தை செலிப்ரேட் பண்ணதுக்கு முன்னுக்கு இந்த இந்திய விண்வெளித்துறை மற்ற நாடுகளை போல எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகி we will be in par with any other developed countries. And before we celebrate hundred years of independence, India வந்து ஒரு வளர்ந்த நாடாக மாறப்போகுது. இதுக்கு எல்லா இளைஞர்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இருபத்தி மூணு ஆகஸ்டில் சந்த் சந்திரனில் நமது விக்ரம் லேண்டர் மிக மெதுவாக தரை இறக்கப்பட்டது. அந்த நிகழ்ச்சியை நாம் எல்லோரும் மிக மகிழ்ச்சியுடன் ஆர்வார ஆர்வாரத்துடன் கொண்டாடினோம். நமது பிரதமர் இந்த இதை ஒட்டி இருபத்தி மூணு ஆகஸ்டை நேஷ்னல் ஸ்பேஸ் டே ஆய் இந்தியாவில் இதை கொண்டாடப்பட வேண்டும் என்று தெரிவித்தார். அதை கொண்டாடுவதற்காக அதன் முதல் space day anniversary of soft landing சொல்லுவோம்ல, அந்த soft landing of on moon கொண்டாடுவதற்காக இந்தியாவில் இருக்கிற எல்லா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனும் எல்லா இன்ஸ்டிடியூஷனும் இதை கொண்டாடிட்டு இருக்காங்க.
இதை எதற்காக செய்வார்கள் என்றால், இந்த தரையிருக்கும் ஒரு சந்திரனில் மெதுவாக தரை விக்ரம் லேண்டர் மெதுவாக தரை இறங்கப்பட்டதன் நிகழ்ச்சியில் அதன் பின்னால் உள்ள டெவலப்மெண்ட்ஸ், நிகழ்ச்சிகள், சோதனைகள் எல்லாத்தையும் பாராட்டி எல்லாரையும் கௌரவித்து மீண்டும் இளைய சமுதாயத்தை இதில் வெற்றிகரமாக ஒரு ஆர்வத்தை தூண்டி தூண்டி நிறைய ஒரு புது ஜெனரேஷன்ஸ் எல்லாருமே இதில் வெற்றிகரமாக செயல்பட்டு இந்தியாவை ஒரு வளர்ச்சிமிக்க நாடாக மாற்றுவதற்கு இது ஏதுவாக இருக்க வேண்டும் என்று இந்த நேஷனல் ஸ்பேஸ் டே கொண்டாடப்படுகிறது. இதில் அனைவரும் கலந்து கொண்டு இதை வெற்றிகரமாக நடத்தி எல்லாரும் இதை கொண்டாட வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ஜெய்ஹிந்த்.